ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
சார், பாஜகவினுடைய உட்கட்சி பூசல் தற்போது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக வெடித்திருக்கிறது என்ற பல பரபரப்பான தகவல்கள் அண்மை காலத்துல வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக திரு அண்ணாமலை அவர்கள் அந்த கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்படுகிறாரா?
ம்.
ஏற்கனவே நம்ம கடந்த காலத்துல பார்த்தோம், டெல்லிக்கு வந்து உயர்மட்ட குழு ஆலோசனை நடந்துட்டு இருந்துச்சு. திரு அமித்ஷா அவரோட இல்லத்துல அந்த மீட்டிங்ல வந்து திரு அண்ணாமலை அவரோட பிரசன்ஸ் இல்ல.
ம்.
சென்னையில வந்து ஜி கே மூப்பனார் அவருடைய அந்த நினைவு தினத்திற்கு மறுநாள் வந்து அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இல்லத்துல கூட வந்து ஆலோசனைகள்லாம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதுலயும் வந்து அவர் வந்து பங்கேற்கல. இன்றைய தினம் பி எல் சந்தோஷ் அவர்களுடைய தலைமையில ஆலோசனையில வந்து டெங்கு காய்ச்சல் அப்படின்ற ஒரு தகவல்லாம் வந்துச்சு. அதனாலதான் ஒரு வாரம் திரு அண்ணாமலை அவர்கள் வெளியே கூட வர முடியல அவரால அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கடைசியில மதியம் வந்துட்டாரு.
ம்.
வந்ததுக்கு பிரஸ் மீட் சந்திக்க கூடாதுன்னா நான் வந்து நாளைக்கு சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடந்து போயிட்டாரு.
ம்.
அதுக்கு இடையில இன்னொரு தகவல், அண்ணாமலைக்கு தீவிர எதிர்ப்பாளர்கள், குறிப்பாக பெயர் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திரு மாரிதாஸ், அதே போல கிஷோர் கே சாமி, அதே போல கல்யாணராமன் பாஜக நீக்கப்பட்டவர், அண்ணாமலைக்கு எதிராக போர்க்குடி தூக்கியவர், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குற்றச்சாட்டு இடையில வச்சிருந்தாங்க.
ம். ம்.
எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த நிலத்தை வந்து வெறும் ஐந்து கோடி ரூபாய்க்கு தான் அவர் வந்து அரசிற்கு கணக்கு காட்டி மிகப்பெரிய ஒரு முறைகேடை செய்திருக்கிறார் என்ற ஒரு அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார்கள்.
ம்.
அதற்கு பதில் விமர்சனமாக திரு அண்ணாமலை அவர்களும் பொது வெளியிலே வைத்திருந்தார். என்ன போய்கிட்டு இருக்கு ஆக்சுவலா பிஜேபி, தமிழ்நாடு பிஜேபிக்குள்ள?
பிஜேபியில என்ன போயிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி வரையிலும், அஹ், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வரையிலும் அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய அசைக்க முடியாத ஒரு மாபெரும் போர்ஸாக வளர்ந்திருக்கிறார். அவர் தான் வந்து அடுத்த எதிர்காலம், தமிழ்நாட்டு அரசியலை கலக்க போகிற ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கு அண்ணாமலையும் அண்ணாமலையோடு சேர்ந்த அவருடைய ஆதரவாளர்களும் விரும்பினார்கள். அதற்காக பெரிய பணத்தை அண்ணாமலையை இறக்கினார். அண்ணாமலைன்னா நேரடி அண்ணாமலை இறக்க போறதில்ல, பாஜகவை இறக்கியது. அண்ணாமலையை இப்படி இறக்குவது என்பது பாஜகல ஏற்கனவே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் ஓரங்கட்டப்பட்டனர். இதனால நீங்க அஹ், பார்த்திருப்பீங்க, அதுக்கு முன்னுக்கிட்டி ஹெச் ராஜா கடுமையா பேசுவாரு. ஹெச் ராஜாவுக்கு அதுக்கப்புறம் வாய்ஸே கிடையாது. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கூட்டத்திலையும் தாமரை மலர்ந்தே தீரும்னு கைகளை உறுத்தி உயர்த்தி உற்சாகமாக அஹ், தமிழிசை அவர்கள் பேசுவாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தாரு. யாருமே வந்து பேச முடியாத அளவுக்கு யாருக்குமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்லாத ஒரு நிலையை அவர் உருவாக்கி விட்டார். நான் தான் பாஜக, பாஜக தான் நான், வேற யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டிருந்தார். இப்ப நீங்க பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் பெரும்பகுதி யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாரம்பரியமாக பாஜகவை வளர்க்கிற வளர்க்கணும்னு ஆசைப்படுகிற ஒரு கூட்டம்.
ஆனா அந்த பாரம்பரிய முறையில் இருந்த சிக்கல் அதை இவர் பயன்படுத்திக்கிட்டாரு. ஒரு பரபரப்பான இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா உலகத்துல தன்னை முழு நேரம் பரபரப்பா வச்சுக் கொள்ளுதுங்கிறத ஒரு பாணியா வச்சுக்கிட்டாரு. நீங்க எல்முருகன் காலகட்டத்திலையும் பாத்தீங்கன்னா எல்முருகன் ஒரு சட்டிலா இயங்குவாரு. அதுக்காக அவருடைய இயக்கத்தை நம்ம குறை சொல்ல முடியாது. இந்த பாணியை காட்டி கொண்டு நான் தான் இந்த பாஜகவை தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் அளக்க போறேன்னு சொல்லி ஆஹ் பி எல் சந்தோஷ் மூலமாகத்தான் இவர் அறிமுகப்படுத்தப்படுறார் பாஜகவுக்குள்ள. ஆனா அமித்ஷா கிட்டையும் இதே தன்னுடைய அந்த லாபகமான பேச்சு, அந்த பிரசன்ஸ் எல்லாத்தையும் காமிச்சு டேட்டா முதற்கொண்டு காட்டுறாரு. களத்தில் எடுக்கப்பட்ட டேட்டாவிலையும் காமிச்சு பாருங்க நமக்கு இவ்வளவு பெரிய மதிப்பு இருக்குன்னு சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்றாரு. பண்றது மட்டும் இல்லாம அதிமுக பாஜக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அவர்களும் நம்புறாங்க, இதுல இப்படி செய்வதனால் பெரிய லாபத்தை பாஜக அடைந்து விடும் போல் இருக்கிறது, தனியா தன் நம்மளுடைய பலத்தை அளந்து பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது மிகப்பெரிய தோல்வி. நீங்க அண்ணாமலை மேல இருக்கக்கூடிய மத்த குற்றச்சாட்டுகள் இப்ப சொன்னீங்க இல்லையா, எண்பது கோடி ரூபாய்க்கு சொத்துக்கள் வாங்கி இருக்கிறார். எண்பது கோடி ரூபாய் மட்டுமா? நீங்க அதுக்கு முன்னாடி டிசம்பர்ல அவங்க மச்சான் சேம்பர்ல அண்ணாமலையார் சேம்பர்னு சொல்லி இவருடைய பெயர்லயே வச்சிருக்கக்கூடிய மணல் சேம்பர்ல ரைடு போனுச்சே, இடி ரைடு வந்துச்சு. அந்த ரைடுல வந்து கிட்டத்தட்ட நானூத்தி இருபது கோடி ரூபாய் சொத்துக்களுக்கான டாக்குமெண்ட் கைப்பற்றப்பட்டது. எட்நூறு கோடி ரூபாய் அளவுல சொத்து வச்சிருக்கிறாருன்னு இப்ப அந்த நேரம் பேசப்பட்டது. இவ்வளவும் இப்ப அவங்க கையில தான் இருக்குது, சரிங்களா? அது போக இவர் ஒரு பெரிய தொகையை எதிராளிகளிடமிருந்தே வாங்கி இருக்கிறார் அப்படிங்கிற, அதாவது ஒரு அமைச்சர்கிட்ட இருந்தே பெரும் பணம், கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணத்தை வாங்கியிருக்கிறாருன்னு அதுக்கான ஆதாரத்தோட குருமூர்த்தி அவர்கள் அமித்ஷாவின் காதில் போட்டிருக்கிறார். இவ்வளவு நடந்துட்டு இருக்குது. அப்போ அண்ணாமலைங்கிறவர் வந்து எப்படி இருக்கிறாருன்னா, அந்த கட்சி பதவிகளை பயன்படுத்தி கொண்டு தன்னை முன்னிறுத்துவதற்கு ப பாக்குறாரே தவிர பாஜகங்கிற கட்சியை நகர்த்தவில்லை. கட்சி அரை அங்குலம் கூட நின்ற இடத்திலிருந்து நகரவில்லை. இவங்க காட்டியிருக்காங்க இல்லையா, பத்தொன்பது சதவீதம் பதினெட்டு அதெல்லாம் வார்த்தைகளில் வருகிறதே தவிர தன்ன தனக்கு இதனால், அதாவது இந்த கட்சிக்கு கட்சி த தலைமைக்கு இதனால் முழு திருப்தி இல்லை, முழு திருப்தி இல்லை, துளி அளவு கூட ஒரு சமரசம் இல்லை. ஆனா இந்த இடைப்பட்ட காலத்தில் இவர் அடித்த பணம் என்பது பெரிதாக இருக்கிறது, குற்றச்சாட்டுகள் பெரிதாக இருக்கிறது. மற்றவர்கள் எல்லாம் காணாமல் போயிருக்காங்க. இப்ப இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் கொலை வெறியோடு தாக்குதல் நடத்துறாங்க. இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
ஆனா இது வந்து காழ்ப்புணர்ச்சியிலயும், வன்மத்திலயும் வந்து பேசுறாங்க. திரு அண்ணாமலையோட வருகையின் போது தான் பாஜக இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றது.
ம்.
பதினொன்னு புள்ளி நாலு சதவீதம்லாம் வாங்குனாங்க. பாத்தீங்களா? பிராமின் லாபியை அவர் ஒதுக்கி வச்சாரு.
ம்.
ஆனா இவ-, இவங்க வந்து வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் இப்ப குருமூர்த்தி போன்ற அவங்க வகைராக்கள்லாம் வந்து இந்த மாதிரி அவதூறுகளை வீசுறாங்க அவர் மேல அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுது.
அதாவது பிராமின் லாபியை ஒதுக்கி வச்சாருங்கிற விமர்சனமே ஒரு கேவலமான ஒரு விஷயங்க. அதை வந்து ஒரு பெரிய தகுதியா ஒருத்தன் வந்து சொல்லவே முடியாது.
ம்.
பாஜகங்கிற அந்த கட்சி முழுவதுமா இயங்குறதே பிராமணர்களுக்காகவும் அவர்களுடைய முன்னுரிமைக்காகவும் முதன்மைக்காகவும் தான். அதுக்குள்ள, அதாவது அந்த கட்சிக்கு உள்ள அந்த லாபியை வந்து கட்டுப்படுத்துவதற்கு ஒருத்தர் வேலை செய்யறாருன்னா அது நமக்கு இந்த மக்களுக்கு அந்த நாட்டுக்கு என்ன பிரயோஜனம்? நிறைய பேர் அதை பேசுறாங்க. அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் பார்ப்பனர்களின் மேலாதிக்கம் அங்கே காணாமல் போகுது. ஏன் அப்படி பாத்தீங்கன்னா அமித்ஷா மோடி ரெண்டு பேரும் பார்ப்பனர்கள் இல்லை. அவர்களுடைய தலைமையின் கீழ் தான் பாஜக இயங்குகிறது. அவர்கள் தான் பத்து சதவீத இடஒதுக்கீட்டை கொடுக்குறாங்க உயர் சாதி ஏழைகளுக்கு.
ஆமா, ஆமா.
அவர்கள் தான் நேத்து முத கொண்டு அமித்ஷா பேசியிருக்கார், ஹிந்தி ஒரு சிறந்த மொழி, எல்லோரும் ஹிந்தி கத்துக்கணும். சமஸ்கிருதத்துக்கு அவர்கள் தான் வாரி வாரி இழ இறைக்கிறாங்க. அப்போ நீங்க ஒரு பார்ப்பனர் அல்லாத தலைமை வருவதனால் இந்த அமைப்பு பாஜக வந்து பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கான அமைப்பே கிடையாது. அதனால அந்த லாபி அங்க வேலை செஞ்சாலும் சரி செய்யட்டும், அது எக்கேடு கெட்டு போனால் நமக்கு என்ன, அது நமக்கு பிரச்சனை இல்லை. அப்ப இத ஒரு ஒரு பிரதானமான வச்சுக்கிட்டு அதனால அண்ணாமலையை நாம இன்டிமேட் பண்ணிட முடியாது. அண்ணாமலையோ நீங்க மோடியோ கூட இது வந்து நான் பிராமணர் அப்படின்னு ஒரு அடையாளத்தை வைத்துக் கொள்ள முடியாது. சரிங்களா?
சார், இப்போ இதுல வந்து என்ன தெரிய வருது சார்? ஒவ்வொரு மீட்டிங்லயும் திட்டமிட்டு வந்து அவர் புறக்கணிக்கிறாரு. இதுலயும் வந்து எதிர்பார்க்கப்பட்டது அவர் காலையிலேயே மீட்டிங் அட்டன் பண்ணுவாருன்னு சொல்லி இப்ப மத்தியானம் தான் வந்து இந்த மீட்டிங்ல அட்டன் பண்றாரு. என்ன போய் கொண்டிருக்கிறது?
ம்.
ரெண்டு குரூப் குரூப்பிசமா இருக்குன்னு சொல்றாங்களே. ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் குரூப்பிசம், இன்னொன்னு வந்து அண்ணாமலை அவர்களோட குரூப்பிசம். அண்ணாமலை அவர்கள் இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக ஏதேனும் காய்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறாரா? என்ன ஓ-, அந்த உட்கட்சி ரீதியா என்ன?
அண்ணாமலை அண்ணாமலை வந்து அண்ணாமலை வந்து கட்சி பொறுப்புகள்ல பதவியிலிருந்து அவர் வெளியில வந்தாலும் கூட அவரால் அந்த அதிகார போதையை போதையிலிருந்து வெளியில வர முடியல. நான் தான் இங்க கிங்கு அப்படின்னு சொல்றத அவரால நிறுத்த முடியல. அது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியாதுங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன் ஒரு தலைவர் வந்ததுக்கு அப்புறம் நான் தான் தலைவர்னு சொல்லுகிற மாதிரி நடந்து கொள்வதுங்கிறது அதிக பிரசங்கித்தனம். அதை அவர் தொடர்ந்து செய்யறாரு. எப்படி செய்யறாரு? நீங்க வெளியில போய் லண்டன்ல போய் படிக்க போனாரு. அப்ப போது கூட அங்க இருந்துகிட்டு வீடியோக்களை வெளியிட்டார். அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள அவரை வந்து, அதுவும் குறிப்பா பாஜகவுக்குள்ள நான் இன்னும் தலைமை பொறுப்புல இருந்து வெளியில வரல அப்படிங்கிறத சொல்லுகிற செய்தி. நீங்க அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து கோவையில வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மீட்டிங் போட்டு அதுல வந்து ஒருத்தர் பேசுறாரு. அவரு அத்துமீறி பேசுவதாக ஃபீல் பண்ண அவங்க வந்து அவரை தனியா கூப்பிட்டு பேசுறாங்க. அந்த வீடியோவை அவர் வெளியிடுறாரு.
<laughs>
அதை வந்து இப்ப நீங்க சமீபத்துல நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க, நாங்க இந்த மாதிரியான வீடியோக்களை வெளியிடவும் இல்லை, நான் மன்னிப்பு கேட்கவும் இல்லை, ஆனா நமக்கு தெரியாம யாரெல்லாமோ பேசி மன்னிப்பு கேட்கிறாங்க, நம்ம சம்மந்தமே இல்லாம அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மன்னிப்பு கேட்டது யார்? இந்த வீடியோ வெளி வந்திருக்க கூடாது, இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வருந்துகிறோம்னு சொன்னது யாரு? அண்ணாமலை சொல்றாரு. சரிங்களா? சோ இதெல்லாம் நீங்க ஒப்பிட்டு பாருங்க. கட்சிக்குள்ள ஒவ்வொருத்தர் பின்னாடி கேமராவையும் ஆடியோவையும் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக, அதுக்கான நெட்வொர்க்கை உருவாக்கி வச்சிருக்கிறவரா அண்ணாமலை இருக்கிறாரு. இது பல்வேறு பிரச்சனை. நீங்க கேடி ராகவன் விவகாரம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் வந்து நீங்க பார்ப்பனர் லாபியை உடைச்சாருங்கிறது எவ்வளவு மோசமா நடந்துச்சு. அது கேடி ராகவனுடைய வீடியோக்கள் வெளியில வந்துச்சு.
ம்.
அப்ப அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின்னு பாத்தீங்கன்னா அந்த கட்சிக்கு உள்ளேயே இவ்வளவு பெரிய கேவலமான அரசியலை எல்லாம் நிகழ்த்தினார். எல்லாத்தையும் நிகழ்த்தினது மட்டும் இல்ல, இப்ப வரையிலும் நயினார் நாகேந்திரனும் நாகேந்திரன் தான் தலைவராயிட்டாரு, அமித்ஷா வந்திருக்கிறாரு, எல்லாரும் சேர்ந்து மீட்டிங் போட்டிருக்காங்க மதுரையில. மிகப்பெரிய கூட்டம், கட்சி கூட்டம், மொத்த கூட்டமும் வந்திருக்குது. இவரு அண்ணாமலை உள்ளே வரும்போது மட்டும் மிகப்பெரிய ஆரவாரத்தை உருவாக்குற மாதிரி அங்க வந்து செட் பண்றாப்புல. அவருடைய ஆட்கள் எல்லாம் குதூகலிக்கிறாங்க, மிகப்பெரிய ஆரவாரம். இதெல்லாம் வந்து ஒரு செய்தி இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், இதை வந்து இது வந்து அமி இது வந்து அமித்ஷாவுக்கு சொல்லப்படுகிற ஒரு செய்தி. அப்ப அமித்ஷா இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருப்பாரு.
ம்.
நீங்க அத்துமீறி ஏதாவது ஒன்று நடக்குன்னா பகிரங்கமாக பொதுவெளியில் கேட்கக்கூடிய பாவம் உள்ள உடையவர் அமித்ஷா. நீங்க தமிழிசை சவுந்தரராஜனை ஒரு தடவை எல்லாம் கூப்பிட்டு வான் பண்ணதை நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரியான ஒரு அத்துமீறிய செயல்பாடுகளை இன்னும் சொல்றதா இருந்தா மத்த எந்த தலைவரும், எல்முருகனோ அதற்கு முந்தைய பொன்னார் அவர்களோ அல்லது தமிழிசை அவர்களோ செய்யாத அத்துமீறல்களை எல்லாம் இப்ப வரலும் பாஜகவின் தலைமையிலிருந்து இறங்கினதுக்கு பிறகும் செய்து கொண்டிருப்பவர் தான் இந்த அண்ணாமலை. இப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அண்ணாமலைக்கு ஒரு கௌரவ பொறுப்பு கொடுத்து ஓரங்கட்டலாம்னா அதுவும் முடியாது. ஏன்னா வயசு இளைஞர், ஒரு வகையான இன்ஃபுளுன்ஸ் அவர்கிட்ட இருக்குது, மக்கள் மத்தியில ஒரு சின்ன அதிர்வலை இருக்குது. இன்னொன்னு, அதிமுகவும் பிரிந்து கிடக்கிறது, அதிமுகவை இணைக்கவும் முடியல. அப்போ மெயின் அதிமுகவா இருக்கக்கூடிய எடப்பாடியை தங்களோடு வைத்துக் கொண்டு இவரை தனி கட்சி ஆரம்பிக்க வைத்து அவர்களோடு ஒரு கூட்டணியை உருவாக்கினால், அதாவது டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மற்றவர்களோடு சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்கினால் இவர் அதுல சேர்ந்துக்கிடலாம், நம்மளுடைய சார்பாகவே, அதாவது பாஜக சார்பு நிலை கொண்டதாக இது இருக்கும் அப்படின்னு அவர்கள் நினைக்கிறார்கள். அதுக்கான வேலை தான் அடுத்த கட்டமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ! திரு அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி துவங்குவதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொண்டுட்டு இருக்காருன்னு சொல்றீங்க.
அவரு வாய்ப்பு இருக்குங்கிறது மட்டும் இல்ல, அவரு முயற்சி செய்யறாருங்கிறது மட்டும் இல்லைங்க. நீங்க ஆருத்ரா கோல்டுல வந்து அடிச்ச பணம் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு கோடி. அதுல ஒரு பகுதி அளவுக்கு ஒரு பத்து பெர்சன்டேஜ் பணமாக இருந்தாலும் இருநூத்தி நாற்பது கோடி இந்த பணம். அது போக பல்வேறு பணம். நீங்க ஒவ்வொரு நேரமும் ஒரு கட்சி நிகழ்ச்சி நடக்குன்னா அதுக்காக பணம் வசூலிப்பதை தொடர்ந்து தனது பழக்கமாக வைத்திருந்தார். கொங்கு பகுதி, சென்னை, இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களிடமெல்லாம் தன்னுடைய பாஜக இன்ஃபுளுன்ஸை, நாங்க தான் ஒன்றியத்தில் ஆளுகிறோம், பணம் கொடுங்கன்னு சொல்லி அவர்களிடமெல்லாம் பண்டு பண்ணி பெரிய பணத்தை கறந்தார். அமர் பிரசாத் ரெட்டிக்கு வேலையே அதுவாகத்தான் இருந்தது. அமர் பிரசாத் ரெட்டியின் வேலை என்ன? கடந்த காலங்கள்ல ஒவ்வொரு கம்பெனிலையும் போய் போன் பண்ணி பேசி பணத்தை வசூல் பண்றதுதான் அவங்களுடைய வேலையாக இருந்தது. நம்பினார்கள் அவங்களும், மேல இருக்காங்க இவங்க, ஏதாவது ஒரு லாபம்னா அதை செய்து கொடுப்பதற்கான ஆற்றல் அண்ணாமலைக்கு இருக்கிறது அப்படின்னு நம்பினார்கள்.
ம்.
சரிங்களா? இன்னைக்கு வெளியில இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி முடிவுகளை, அதாவது மேல இருந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, தனி இயக்கமாக ஒண்ணு இருக்கலாம், அது வந்து நமக்கு கட்டுப்பட்டதா இருக்கணும்.
ஓ!
கட்டுப்பட்டதா எப்படி இருக்கணும்? நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஒரு நேரத்தில் செந்தில் பாலாஜி அவர்களை முடக்குவதற்கு இவரு அண்ணாமலை ஆலோசனை சொல்லி முடக்குனாங்க. கடுமையான ஒடுக்குமுறைகளை அவர் சந்திச்சாரு. இடி போய் ரைடு போனுச்சு. அவரை எட்டு மாதங்களுக்கு கிட்ட அவரை வந்து உள்ள வச்சிருந்தாங்க. மிக நீண்ட காலம் ஒரு விசாரணை கைதியாகவே தண்டனை வழங்கப்பட்டவர் அவரு. அப்போ அந்த இடத்தில் இருந்த அண்ணாமலை இன்னைக்கு எந்த இடத்துக்கு வந்திருக்கிறாருன்னா, அவர் மேல இடி வழக்குகள் பாய்ந்து அவரை மிரட்ட வேண்டிய இடத்திற்கு, பாஜக மிரட்டுகிற இடத்திற்கு வந்திருக்கிறார். இதுதான் பரிணாம வளர்ச்சி.
ஓகே.
அதாவது தன் கையில் அதிகாரம் இருந்தது போய் இப்ப அடுத்தவர்கள் கையில் அதிகாரம் இருக்க தான் எலியாக மாட்டிக்கொண்டிருக்கிறார் அண்ணாமலை அப்படிங்கிற கருத்து.
நிச்சயமா சார். பாஜகவினுடைய இந்த உட்கட்சி விவகாரம் எப்படி போய்க் கொண்டிருக்கிறது? குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் என்னென்னவெல்லாம் கடந்த காலத்தில் செய்திருந்தார்? இப்போது அவருடைய நிலை என்பது பற்றி பல டீட்டெயில்டான ரிப்போர்ட் வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.